இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்? என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதைத் தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 14ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த ஊரான நாசரேத்துக்கு வருகிறார். அங்கே அவரை சொந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மெசியாவாக இறைமகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக, இவர் தச்சர் அல்லவா, தச்சருடைய மகன் அல்லவா, மரியாளின் மகன்தானே, இவரால் எப்படி இவ்வளவு வல்லமையோடு போதிக்க முடியும், இவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது என்று இயேசு கிறிஸ்துவை ஒரு முன்சார்பு எண்ணத்தோடு ஏற்க மறுக்கிறார்கள். அவரை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதே போலதான் பார்க்கிறோம், நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த நாசரேத்திலிருந்து வருகிறார் என்பதை மற்ற ஊர்க்காரர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே போல தன்னுடைய சொந்த ஊர் மக்கள் அவர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இயேசுவிடம் ஒரு ஞானம் இருக்கிறது. அவர் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து வளர்ந்தார், பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து இருந்தார் என்றெல்லாம் இறைவார்த்தையிலே பார்க்கிறோம். நாம் ஞானத்தோடு அறிவோடு திறமையோடு இருக்கிற பொழுது அது மற்றவர்களுக்கு நம்புவதற்கு கடினமாயிருக்கிறது. அது ஒரு வகையான பொறாமையை கொண்டு வருகிறது. அது அவர்களுக்கு ஒரு வகையான காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காழ்ப்புணர்ச்சி, இந்த பொறாமைக்கு, இந்த ஏற்றுக்கொள்ளாததற்கு அடிப்படை காரணம் என்ன? இவர்கள் ஏற்கனவே ஒரு செய்தியை உள்வாங்கி இருக்கிறார்கள். நாசரேத்து என்றால் அது ஒரு மோசமான ஊர், அங்கே இருந்து எப்படி நல்லது வரக்கூடும்? இந்த இயேசுவை இந்த சொந்த ஊர் மக்கள் அங்கே பார்த்திருக்கிறார்கள். இவர் ஒரு தச்சருடைய ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர், இவர் எப்படி இவ்வளவு ஞானத்தோடு பேச முடியும் என்ற பழைய அனுபவம், அதை வைத்துக் கொண்டுதான் இயேசுவை பார்த்தார்கள். எனவேதான் அவரை மெசியாவாக பார்க்க முடியவில்லை. ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீகா புத்தகம் 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மெசியா தாவீதின் ஊராகிய பெத்லெகேமில் பிறக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெத்லெகேமில் தான் பிறந்தார். அந்த தாவீதின் ஊரிலே இறைவாக்கினர் முன்னறிவித்தபடி அந்த ஊரில் தான் பிறந்தார். நாசரேத்து அவர் வளர்ந்த ஒரு ஊர். அந்த ஊரிலிருந்து வருகிற பொழுது அவரை மக்கள், சொந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர் எலியா சாரிபாத்து கைம்பெண்ணிடம் அனுப்பப்பட்டார். தன்னுடைய சொந்த நாட்டில் பஞ்சம், வறட்சி வருகிற பொழுது ஆண்டவர் இந்த இறைவாக்கினர் எலியாவை ஒரு புறவினத்து பெண்ணான சாரிபாத்து அந்த கைம்பெண்ணிடம் அனுப்புகிறார். அதே போல இஸ்ரேலிடையே பல தொழுநோயாளர்கள் இருக்கிற பொழுது ஆண்டவர் புறவினத்து ஒரு படை தளபதியாய், சிரியாவின் படை தளபதியாய் இருக்கக்கூடிய நாமான் என்னும் ஒரு தொழுநோயாளருடைய நோயை குணப்படுத்தும்படியாய் ஆண்டவர் செயல்படுகிறார். இப்படியாக தன்னுடைய சொந்த மக்கள் வணங்கா கழுத்துடையவர்களாக அவர்கள் ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் இருக்கிற பொழுது ஆண்டவர் புறவினத்து மக்களிடத்திலே தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இன்றும் கடவுள் நம்மோடு நற்கருணையின் வடிவிலே இருக்கிறார், நமக்காக தான் இருக்கிறார். நாம் அவரை கண்டுகொள்ளாமல் இருக்கிற பொழுது எத்தனையோ பிற மதத்தினர்கள் அந்த ஆண்டவரை உணர்ந்து தேடி வருகிறார்கள். நமக்கெல்லாம் அவரின் மீது இருக்கக்கூடிய விசுவாசத்தை விட இன்று நம்முடைய இந்து அல்லது இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எத்தனையோ நபர்கள் நம் ஆண்டவரை தேடி வருகிறார்கள். நாம் திருப்பலிக்கு செல்லுகிறோம், ஜெபம் செய்கிறோம், எல்லாம் ஆண்டவருடைய காரியங்களை செய்வது போல இருந்தாலும் நம்மை விட மேலாக மற்ற சகோதர சகோதரிகள் ஆண்டவரை தேடுகிறார்கள், நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நாளிலே நம்முடைய விசுவாசத்தை கேள்வி கேட்டு பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவிற்கு நாமெல்லாம் திருமுழுக்கின் வழியாக நேரடியான சொந்தக்காரர்களாய் இருக்கிறோம். ஆனால் நாம் அவரை எப்படி விசுவசிக்கிறோம்? இந்த அதிகமாக இன்னொரு மதத்திலிருந்து இயேசுவை இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய விசுவாசத்தை பாருங்கள். உறுதியான பாறையின் மீது கட்டப்பட்ட விசுவாசமாய் அவர்களுடைய விசுவாசம் இருக்கிறது. ஆனால் பரம்பரை பரம்பரையாக நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்மிடத்திலே அந்த பிடிப்பான விசுவாசம் இல்லை. நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்வோம். அதே போல என் அன்பிற்குரியவர்களே, நம்மை நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். நம்முடைய திறமையை, நம்முடைய மதிப்பை, நம்முடைய மேலான நற்குணங்களை, பண்புகளை, உதவிகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அதற்காக சோர்ந்து போய்விட தேவையில்லை. எத்தனையோ நபர்களுக்கு நம்முடைய பணி, நம்முடைய அன்பு, நம்முடைய நல்ல காரியங்கள் தேவைப்படுகின்றன. அவர்களிடத்திலே நாம் தொடர்ந்து நற்பணி செய்வோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார். சோர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நாம் பட்ட துன்பங்களை நம் ஆண்டவர் இயேசுவும் பட்டிருக்கிறார். நம்மை போல அவர் எல்லா வேதனைகளையும் கடந்துதான் வந்திருக்கிறார். எனவே நாமும் அவரைப் போல நம்பிக்கையோடு துணிந்து பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாவீதின் ஊரிலே குழந்தையாக எங்களுக்காக பிறந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே ஆண்டவரே, நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலே எங்களுடைய ஊர் மக்களுக்காக ஜெபம் செய்கிறோம். எங்கள் ஊரை ஆசீர்வதியும். நாங்கள் விசுவாசத்தில் ஆண்டவரே உம்மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையிலே இணைந்து வளரும்படியாய் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, எங்களுடைய உற்றார் உறவினர்களுக்காய், குடும்பத்தில் உள்ளவர்களுக்காய் ஜெபம் செய்கிறோம். பல நேரங்களிலே நாங்கள் அறிந்தோ அறியாமலோ கோபப்பட்டு இருக்கிறோம், வெறுத்து ஒதுக்கி இருக்கிறோம். எங்களை மன்னியும். நாங்கள் உறவாக இணைந்து ஒற்றுமையோடு இருக்கும்படியாய் ஆசிர்வதியும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு நோயாளரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொடுவீராக, நீரே அவர்களை தேற்றுவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், குடி நோய்கள் ஆண்டவரே, இவற்றிலிருந்து குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும். எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை, அவருடைய குடும்ப வாழ்வை குறித்து கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய வேளையில ஆண்டவரே அவர்கள் உம்மையே நம்பி ஜெபிக்கிறார்கள். நீரே அவர்களை ஆசீர்வதியும். அவருடைய ஜெபம் கேட்டு அவருடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய ஒற்றுமையை, சமாதானத்தை நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே பசி பட்டினியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாங்கள் உணவு கொடுக்கும்படியான அன்பை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. தேவையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனதை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக. நாங்கள் ஆன்மீக காரியங்களிலே அக்கறையோடு ஈடுபட்டு இருக்கக்கூடிய வேளையில உம்மீது கொண்டிருக்கக்கூடிய விசுவாசத்தை வாழ்ந்து காட்டும்படியாய் நல்ல காரியங்களை செய்யவும் நல்ல பண்புகளிலே வளரவும் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலே நீரே எங்களோடு இருந்து எங்கள் பயணத்தை பாதுகாத்து வழிநடத்தி தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமென்.